அவர்கள் மாற்று இடத்தை கூட ஒரு பரிசீலிக்காமல் பொதுமக்களுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு அதிகாரிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மணமேல்குடி ஒன்றிய குழுவின் சார்பில் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இந்த நீதிமன்ற உத்தரவு என்பது வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக மக்களோடு விளையாடுகிற பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நீதிமன்ற உத்தரவு தூள் தூளாகும் வரை மக்கள் போராட்டத்தால் நிச்சயம் வெல்ல முடியும் என்று சொல்லி மக்களோடு மக்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டம் மக்கள் மன்றத்திலும் சட்டம் மக்கள் மன்றத்திலும் சரி போராட்டத்திலும் சரி இந்த பகுதி மக்களுக்கு எந்த நேரத்திலும் உறுதியோடு துணையாக நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ம் போயிட்டு வாங்க. இது வேறு வேணுமோ?